உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தை அடுத்த மின்னல்சித்தாமூர் ஊராட்சியில் விவசாயிகளின் நலன் கருதி அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு உலர் களத்துடன் கூடிய நெல் குடோன், என்ஆர்ஜிஎஸ் நிதி உதவி திட்டத்தின் கீழ் மின்னல் கீழ்மின்னல் பகுதியில் இருபது லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் பால் கொள்முதல் நிலையம் மற்றும் மின்னல் சித்தாமூரில் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் அரசு நியாய விலைக்கடை உள்ளிட்ட முப்பெரும் புதிய கட்டிடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. மின்னல் சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் திரு சே பாலாஜி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு க சுந்தர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு நியாய விலைக்கடை, பால் கொள்முதல் நிலையம், தரம் பிரிக்கும் கூடம் மற்றும் நெல் குடோனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ரிப்பன் கத்தரித்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டமும் துவக்கி வைக்கப்பட்டது. வருகை தந்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவுகளும் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் வசந்தா கோகுலக்கண்ணன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஒரத்தி கண்ணன், அச்சரப்பாக்கம் ஒன்றிய துணை செயலாளர் திருமதி விஜயா ஐயாசாமி, கிளைக்கழக செயலாளர் திரு தவமணி, ஊராட்சி செயலர் திரு மணிகண்டன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி அஞ்சலி விநாயகம் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், திமுக பிரமுகர்கள், கிராம பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவம்.